Hi hello welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன?
வீட்டுக்குள்ள இருக்கிற மனுஷங்க நல்லவங்களாக இருக்கலாம். ஒரு சிலர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் சீசன் 9 ரொம்பவே ஒரு இப்போ தான் வந்து சூடு பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. VJS வந்து என்னதான் சில கான்ஸ்பிரன்சி ஏரியா வந்து ரொம்ப சில பேர் மேலே வன்மத்தை காட்டினாலும், சில பேரை உண்மையாகவே கண்டுபிடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜே பாரு.
தெரிஞ்சது.
யாராச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்த உடனே அது அவங்க பாயிண்ட் ஆயிடும்.
ஆரம்பத்துலேருந்தே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தன்னோட ஃபேஸ் வந்து பதியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரோட சண்டையிலையும் போய் மூக்க நுழைக்கிற ஒரு ஆள் தான் வந்து விஜே பாரு.
ஒரு பிரச்சனைன்னு வரும்போது துஷார் அக்கா, அப்படி பண்ணாதீங்க அக்கா அப்படின்னு சொல்லும்போது நீ எல்லாம் அதை கேட்க கூடாது.
இப்போ நான்
அவங்கள வந்து பார்க்கணும்னா கலை, திவாகர் இவங்க 2 பேரை வச்சு நம்ம எவ்வளோ ஃபேம் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறதுல நம்ம விஜே பாரு வந்து நம்பர் 1 ஆளுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு விஷயம் பண்ணது அவங்களுக்கு அவ்வளோ ஹர்ட் ஆயிருந்தா ட்ரிகர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
நீங்க
இப்போ என்னன்னா, விஜே பாரு வந்து VJSஏ வந்து நல்லா கலாய்ச்சி விட்டாரு.
உங்க மேல வைக்கிற இந்த நடிப்புன்னு சொல்றதெல்லாம் நீங்க கூலா எடுத்துக்கலாம். அது வெளியே என்ன ப்ராஜெக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அது நாகரிகம் இல்லை, அது நல்ல
அந்த விஷயத்துல வந்து விஜே பாரு வந்து ரொம்ப இதாக இருக்காங்க. என்னன்னா, நம்ம அவங்கள சொல்லலை, இவங்கள சொல்லலை, என்னை மட்டும் அவர் அப்படி சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சிருங்க. ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜே பாரு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம திவாகருக்கும் வந்து இன்னொரு ஒரு நபர், அந்த நபரோட பேர் வந்து கம்ருதீன், அவங்க 2 பேருக்குமே வந்து ஒரு ஃபைட் ஆயிடுச்சு. அதில் கம்ருதீன் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் நிறையாவே வந்து திவாகரை வந்து திட்டிட்டாரு. ஸோ என்ன இதில் என்ன ஒரு கான்ஃபிடன்சி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனுக்கு வந்து அந்த டே மார்னிங்கில் வந்து ஒரு தோணிடுச்சு, ஓகே நம்ம பேசுனது தப்பு. அப்போ வந்து சாரி கேட்கறதுக்கு போகிறாரு. திவாகரே வந்து சரி விடுமா விடுமா போமா போமா, அதாவது திவாகர் சாரியை ஏற்றுக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒழுங்காவது ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த விஜே பாரு என்னன்னா, விஜே பாருக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா டைமும் நாட்டாம பண்ணணும். அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு உடனே நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பு கமருது, நீங்கள் இவ்வளோ பேசிட்டு நீங்கள் இப்போ வந்து மன்னிப்பு கேட்பீங்க, நாங்கள் மன்னிச்சிடணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா இடத்துலையும் தான் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆள். உண்மை சொன்னால் திவாகர் வந்து இந்த இடத்துல வெள்ளந்தியாக இருந்துட்டான். ஏன்னா உன்னை வச்சு அந்த அம்மா ஸ்கோர் பண்ணுதுங்கிறது கூட திவாகருக்கு தெரியல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, திவாகர் கலையரசன் இவங்க 2 பேரை வச்சு நம்ம எப்படி ஸ்கோர் பண்ண முடியும், இல்லை வேற ஏதாவது சண்டை நடக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்படி ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி விஜே பாரு தெளிவாக இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி வந்த கண்டஸ்டண்ட்டை திரும்ப உள்ளே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா he know the game, sorry she know the game, அவங்களுக்கு கேம் ஆல்ரெடி தெரியும். நம்ம இப்படியெல்லாம் பண்ணோம்னா மக்கள் மத்தியில் ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேவா? பட் இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை வச்சு தான் இவங்க வந்து கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. திவாகரை பொறுத்தளவில் கேரக்டர் மாறிக்கிட்டே வருது. நல்லதாக மாறினா நம்மளும் நல்லதாக பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியில இருந்து பண்ண அலப்பறை இல்லாமல் வெளியில் வரும்போது ஒரு நல்ல மனுஷனாக வரட்டும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்ப்போம், அவ்வளோதான். சப்போஸ் வெளியில் இதே மாதிரி வந்தால் திரும்பவும் நான் அடிக்க தான் செய்வேன். அதை நான் இப்போ சொல்லிக்கிறேன், சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன். திரும்ப வெளியில் வரும்போது இதே மாதிரி வந்தால் திரும்பவும் அடிக்க தான் செய்வேன். இப்போ ஓரளவுக்கு நல்ல மனிதனாக தான் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நல்ல மனிதனாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இங்கே விஷம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜே பாரு கலையரசன். கலையரசன் வந்து நான் வந்து நேற்று கூட சொல்லியிருந்தேன், அந்த ஆள் வந்து நல்ல இதுன்னு. ஆனால் விஷம் விஜே பாரு கூட சேர்ந்துட்டு நல்ல விஷமத்தனமான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். எப்படியும் வந்து இந்த மாதிரி ஆளுங்க வந்து நான் சொன்னேன்ல, வாட்டர்மேனே வந்து என்னைக்கு இருந்தாலும் வெளிப்படுவான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கலையரசனும் சரி, விஜே பாருவும் சரி, அவங்களோட குணம் வந்து நமக்கு வெளியில் தெரியாமல் இருந்திருக்கு. வாட்டர்மெலனோட குணம் வெளியில் தெரிஞ்சிடுச்சு. கலையரசன் விஜே பாரோட குணம் அந்தளவுக்கு வெளியில் தெரியல. பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே கூடிய சீக்கிரம் தெரியும்னு நினைக்கிறேன். நன்றி, தொடர்ந்து பார்ப்போம்.